வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் கொய்யாக்காய் சட்னி. அதுக்கு தேவையான பொருள்கள்: கொய்யாக்காய், கடலை பருப்பு, 2 பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, கடுகு உளுந்தம் பருப்பு, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, நல்லெண்ணெய், தேங்காய், வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு புளி, உப்பு, பெருங்காய பொடி. இப்போ பார்க்க போகலாமா? இந்த விதையை தனியாக நீக்கிவிட்டு இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி சீவி வச்சுருக்கிறேன் கொய்யாக்காயை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றுறேன் வதக்கிறதுக்கு. இது வந்து 2 பச்சை மிளகா அந்த எண்ணெயில் போடுறேன். ஒரு 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு இஞ்சி, வதக்கிக்கிட்டு கையிலலாம் போடுறேன். கொஞ்சம் கடலை பருப்பு, அதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுட்டு இந்த கொய்யாக்காயை நல்லா சீவி வச்சுருக்கேன். விதை இல்லாமல் சீவி வைக்கணும், விதையோடு போடக்கூடாது. இது விதை இல்லாமல் சீவி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இதை வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து விதை இருக்கும், அதனால இதை எடுத்துடணும். இப்போ இதையே நல்லா வதக்கணும். இதில் கொஞ்சோண்டு மல்லி, 2-3 கருவேப்பிலை, இதை நல்லா செவக்க வறுக்கணும். அதுலேயே கொஞ்சோண்டு இந்த தினியான ஒரு புளி, போட்டு அதுலேயே கொஞ்சோண்டு உப்பையும் போட்டுக்கணும். இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்களா, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தேங்காயை போடுறேன். போட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். வதக்கிட்டு தேங்காய் போட்டு வதக்குனா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வரேன். பார்த்தீங்களா, நல்லா அரைச்சிருச்சு. இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்க போகிறேன். கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இந்த இவ்வளோ உப்பாக போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். இப்போ தாளித்து கொட்டிடுவோம். இப்போ தாளிக்க போகிறேன். எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு உளுந்தப்பருப்பு போடுறேன், பொரியட்டும். இப்போ இந்த கருவேப்பிலை, அதில் கொஞ்சம் பெருங்காய பொடி, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ தாளித்ததை இதில் கொட்டுறேன். நல்லா அப்படி கிண்டி விட்டுறணும். இப்போ கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இது. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ஆகா, நல்ல புளிப்பு இனிப்பு சூப்பராக இருக்குது. இட்லி, தோசை, இது சப்பாத்திக்கு கூட எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். சாம்பார் வச்சா கூட இதை தொட்டு சாப்பிடலாம். இந்த சட்னியை மட்டும் போட்டு சோற்றுல பிணைஞ்சி குழந்தைகளுக்கு ஊட்டலாம். நல்லா பெரியவங்களும் நல்லா சாப்பிடலாம், நம்மளும் நல்லா சாப்பிடலாம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான பொருளை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாம் சேர்த்து நம்ம உடம்புக்கும் நல்லது, இந்த சுகர்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கிராமத்து சமையலில் கொய்யாக்காய் சட்னி எப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்த ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.